தலைவா வணக்கம். தலைவா வணக்கம். இன்னைக்குள்ள டிக்கெட் வித்துட்ருக்கோம். ஆமாம், இந்த போயிட்டுருக்கோம் பாருங்க நம்ம ஏரியாவுக்குள்ள. சரியா தலைவா? லேசாக தூரல் அடிக்குது காலையிலே. காலையிலே நடந்து இந்த பாருங்க அலைச்சல். ஆமாம், டெய்லி டிக்கெட்டு நம்மள பம்பர் போட்டாங்க, மன்சூர் பம்பரு. டிக்கெட் விலை இரநூத்தம்பது ரூபா. முதல் பரிசு பத்து கோடி ரூபா கொடுத்துருக்காங்க. அடுத்த மாதம் முப்பத்தோராந்தேதி ஒரு நல்ல வாய்ப்பு. கடவுள் ஏதாவது ஒரு படியளப்பான்னு நம்புகிறேன். கண்டிப்பாக இரவு நம்மளுக்கு படியளப்பாக நம்புவோம். சரியா? ஆமாம், உழைப்புக்கு எப்போவுமே வெற்றி உண்டு. ஆ சரியா வா. ஓகே, இன்னைக்குள்ள டிக்கெட் விற்றுருக்கேன். டிக்கெட்டு இது பேர் வந்து ஸ்ரீசக்தி. நம்மளுக்கு யூடியூப் சேனல் தருவாங்கங்க. கண்டிப்பாக அந்த சில்வர் பட்டனை அடிக்க போட மாட்டேன். ஆமாம், பக்கத்தில் வந்தாச்சு. ஐயாயிரத்தி பத்து சப்ஸ்கிரைபர் வந்தாச்சு. ஐயாயிரத்தி பத்து சப்ஸ்கிரைபர் வந்தாச்சு. கண்டிப்பாக சில்வர் பட்டனை அடிக்கிறோம். எல்லாரும் போடும்போது நம்மளுக்கு ஷா இவங்களுக்கெல்லாம் கிடச்சிட்டு நம்மளுக்கு கிடைக்கலன்னு ஃபீல் பண்ணுறேன். கண்டிப்பாக யூடியூப் நம்மளுக்கு தரும். I am waiting.